நீங்க கோடி கோடியா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் செஞ்சாலும் அதுக்கு நீங்க வச்சிருக்கிற வேலையாட்கள் சரியானவங்களா இல்லாத போனா அந்த பிஸ்னஸ் கண்டிப்பா ஜெயிக்காது. தப்பான ஆட்களை வேலைக்கு வச்சிருந்தா உங்க பணம் மட்டும் லாஸ் ஆகாதுங்க, உங்க நிம்மதியே போயிடும். இதுக்குத்தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் ஒரு அருமையான ரெக்ரூட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்காரு. வாங்க அது என்னன்னு பார்ப்போம்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்.
முதல்ல ஒருத்தருக்கு ஒரு வேலையை கொடுக்கறதுக்கு முன்னாடி எதை பார்க்கணும்? அவருடைய டிகிரி சர்டிஃபிகேட்டை பார்த்தா போருமா? அதாங்க இல்லை. இந்த வேலையை இந்த கருவியை வச்சுக்கிட்டு இவரால் சிறப்பாக செய்ய முடியுமான்னு கொஞ்சம் ஆராயணும். அவரால் முடியும் அப்படின்னுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துச்சுன்னா தான் அவர்கிட்ட அந்த வேலையை ஒப்படைக்கணும். இதுதான் பிஸ்னஸோடைய முதல் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்.
தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும்.
ஒருத்தரை பற்றி சரியாக விசாரிக்காம வேலைக்கு எடுக்கிறதும் தப்பு. அப்படி வேலைக்கு அவரை எடுத்தது பிறகு அவரை சந்தேகப்படுறதும் தப்பு. இந்த ரெண்டுமே உங்களுக்கு தீராத தலைவலியை கொடுக்கும். அதனால வேலைக்கு எடுக்கும் போதே சரியான ஆளை தேர்ந்தெடுங்க. மூணாவதா ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல்.
நீங்க தேர்ந்தெடுக்கிற ஆள் நல்ல திறமை உள்ளவராக இருந்தா மட்டும் போராது, நல்ல குணமும் உள்ளவராக இருக்கணும். அதாவது இந்த உலகத்துல யாருமே 100% பர்ஃபெக்ட் கிடையாதுங்க. நீங்க வேலைக்கு வச்சிருக்கிற ஆள்கிட்ட அவருடைய நல்ல குணம், அவருடைய திறமை, அவருடைய பலவீனம், இது எல்லாம் என்னன்னு எடை போட்டு பாருங்க. அதுல அவரு திறமை அதிகம் உள்ளவராக இருந்தா அவரை கண்டிப்பா உங்க டீம்ல சேர்த்துக்கங்க. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க டீம்ல இருக்கிறவங்க எல்லாம் நல்ல திறமை உள்ளவங்களாகவும் நல்ல குணம் உள்ளவங்களாகவும் இருந்தாங்கன்னாக்க நீங்க தூங்கும் போது கூட உங்க பிஸ்னஸ் வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த சேனலோட இணைந்திருங்க.